Hi friends, welcome to our channel. குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ண உடனே என்னென்ன ஃபுட்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கருப்பு உளுந்து, அதுவும் தோலோடு எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருப்பு உளுந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிடிக்க மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். இதை வந்து அவிச்சு கொடுக்கலாம், அல்லது நம்ம வறுத்து திரித்து நம்ம உளுந்தங்களி வந்து நல்லெண்ணெயோடு சேர்த்து நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை மாதிரி பிடிக்கலை அப்படின்னா வெல்லம் அதை மாதிரி ஸ்வீட் சேர்த்து நம்ம உருண்டை பிடிச்சி கூட குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொடுக்கலாம். உளுந்தங்கஞ்சி நம்ம கருப்பட்டிலாம் போட்டு தேங்காய் பூ போட்டு செஞ்சு கொடுக்கலாம். என்னவாக இருந்தாலும் நமக்கு வந்து தொலியோடு இருக்கிற உளுந்து வந்து இந்த டைம் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பொரிகடலை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து நல்லது. இதை வந்து நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாவு மாதிரி பண்ணி லட்டு மாதிரி எந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கணும். இந்த டைமில் கண்டிப்பாக அயன், கால்சியம் அண்ட் ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஃபுட்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா எக்கு வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். மஞ்சக்கருவோடு சேர்த்து அவிச்சோ அல்லது குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதை மாதிரி அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அப்புறம் வந்து கீரைகள் வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கிடணும். எல்லா வகையான கீரைகளும் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ரொம்ப டயர்டாக அதை மாதிரி அனிமிக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கு முருங்கைக்கீரை ரொம்பவே நல்லது. அதிகமாக வாரத்தில் 2 நாள் 3 நாள் வரை தாராளமாக நம்ம வந்து எப்படியாவது குழந்தைங்களுக்கு வந்து கீரைகள் வந்து சாப்பிட வச்சிடணும். இப்போ இந்த கீரை சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு சூப் மாதிரி பண்ணி நம்ம கொடுத்துடலாம். அப்புறம் நல்லெண்ணெய் வந்து இந்த டைம் கண்டிப்பாக நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கணும். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வந்து ரொம்பவே நல்லது. களியில் செய்யும்போது ஊற்றி கொடுத்துடலாம். இப்போ நான் வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு லிவர் வந்து ரொம்பவே நல்லது. லிவரும் நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வறுவலாகவோ கிரேவி எந்த ஃபார்ம்லனாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அப்புறம் ரொம்ப அதிகமாக தானியத்தில் இருக்கிறது ராகியில், அதனால் இதை பவுட்ரு பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிடிக்க மாதிரி ஸ்நாக்ஸில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இடியாப்பம் செஞ்சுலாம், புட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பெஸ்ட்டானது வந்து கம்பு. அதிகமான சத்து வந்து இந்த கம்பில் இருக்குது. இந்த கம்பையும் அதே மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம தோசையில் ஊற்றி கொடுக்கலாம். எல்லா வித ஸ்நாக்ஸும் குழந்தைங்களுக்கு பிடிக்க மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் வந்து ரெகுலராகவே நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து அத்திப்பழம் கொடுக்கலாம். நல்ல உலர்ந்த அத்திப்பழங்கள் வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். டெய்லி 1 அல்லது 2 வந்து குழந்தைங்களுக்கு சாப்பிட வைக்கலாம். அப்புறம் வந்து ரெகுலராகவே அவங்களுக்கு எள்ளு உருண்டை வந்து கொடுக்கலாம். ரொம்பவே நல்லது. எள்ளு வந்து பொடி பண்ணி கூட நம்ம சாப்பாடோட தோசைக்கு ரைஸோடு எடுத்துக்கிட்ட கொடுக்கலாம், அல்லது இது மாதிரி உருண்டை மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் டேட்ஸ் வந்து ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்ட கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து இது மாதிரி கொடுக்கும்போது டயர்ட்னஸ் அதை மாதிரி எதுவுமே இருக்காது. நல்லா வந்து அவங்களுக்கு ஹெல்த்தியாக வந்து அவங்கள வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பீரியட்ஸ் டைமில் அவங்களுக்கு வர வலி வராமல் இருக்கிறதுக்கு வெந்தயம் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து குடிக்க கொடுக்கலாம். சமையலில் வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் வர வலி வந்து கம்மியாகும். ஸோ இதெல்லாத்தையும் நம்ம ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாக வளர்க்கலாம்.